Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. இதுக்கு முன்னாடி நம்ம PROFIT AND LOSSல பார்த்தீங்க அப்படின்னா மூணு வீடியோஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த மூணு வீடியோஸுமே பார்த்தீங்க அப்படின்னா PROFIT AND LOSS, அதாவது லாபம் மற்றும் நட்டம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. பார்க்காதவங்க பாருங்க, அப்பதான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதுல நாலாவது பார்ட் வீடியோ. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா FINAL பார்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் ஏழு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்து ஏழு சம் இருக்கும். ஏழுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். பார்க்கலாமா? பாருங்க. ஸோ ஏழு சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சம் போடுறதுக்கு ஒரு சில ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருக்கணும். அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து சம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஒரு பொருளின் வாங்கிய விலை என்பது நூறு சதவீதத்துக்கு சமம். இதுக்கு முன்னாடி கிளாஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், வாங்கிய விலையை நம்ம நூறு பர்சன்டேஜ்னு வச்சு தான் லாபம்னா அந்த நூறு கூட கூட்டிக்கோங்க, நஷ்டம்னா அந்த நூறுலேருந்து கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குறித்த விலை, ஓகேங்களா, லாபம் தள்ளுபடி அடக்க விலை இதெல்லாமே கொடுத்துட்டு குறித்த விலை கேட்டாங்க அப்படின்னா குறித்த விலை ஈக்குவல் டு நூறு ப்ளஸ் லாபம் டிவைடட் பை நூறு மைனஸ் தள்ளுபடி இன்ட்டு அடக்க விலை. ஓகேங்களா? ஸோ நூறுலேருந்து அந்த வாங்கிய விலையிலேருந்து தள்ளுபடினா என்ன, கழிக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ கம்மி பண்ணி தருவாங்க இல்லையா, அதனால மைனஸ். லாபம் அப்படின்னா அதிகப்படுத்துவாங்க, அதனால ப்ளஸ். ஓகேங்களா? இதுவே அடக்க விலை மட்டும் வேணும் அப்படின்னா இது அப்படியே ஈக்குவேஷன் கிராஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும், அப்படியே தலைகீழாக மாறிடும் இல்லையா? நூறு மைனஸ் தள்ளுபடி மேலே போயிடும், நூறு ப்ளஸ் லாபம் கீழே வந்துடும், அந்த குறித்த விலை மல்டிப்ளைல போயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடக்க விலை ஈக்குவல் டு மதிப்பு கூட்டு வரின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அடக்க விலை ஈக்குவல் டு நூறு டிவைட் பை நூறு ப்ளஸ் மதிப்பு கூட்டு வரி இன்ட்டு விற்ற விலை. ஸோ இந்த இந்த ஃபார்முலாலாம் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சம் வரும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மிதிவண்டி விற்பனையாளர் மிதிவண்டிகளின் மீது பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடி தந்தும் இருபத்தாறு பர்சன்டேஜ் லாபம் அடைகிறார். மிதிவண்டியின் குறித்த விலை ரூ எட்நூத்தி நாற்பது எனில் அதன் அடக்க விலை என்ன? ஓகேங்களா? ஸோ என்னன்னு தெளிவாக பார்த்துக்கோங்க, கொஸ்டின் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பர்சன்டேஜ் தள்ளுபடி தந்ததுக்கு அப்புறமும் இவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் இருக்குது அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அடக்க விலைனா இந்த ஃபார்முலா, குறித்த விலைனா இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சுதுங்களா? பார்க்கலாமா? பாருங்க, ஒரு மிதிவண்டி விற்பனையாளர் மிதிவண்டிகளின் மீது பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடி தந்த பிறகும் இருபத்தாறு பர்சன்டேஜ் லாபம். அப்போ என்ன வேணும்? குறித்த விலை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, அடக்க விலை வேணும். அப்போது அடக்க விலை ஈக்குவல் டு, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணிக்கணும்னு பாருங்க. அடக்க விலை அப்படின்னா தள்ளுபடியை ஃபர்ஸ்ட் கழிச்சிக்கணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், லாபத்தை கீழே போட்டுக்கணும். பாருங்க, தள்ளுபடி நூறு, அப்போ நூறுல இருந்து பத்தை கழிச்சிக்கணும், நூறுல இருந்து இருபத்தாறை கூட்டிக்கணும். ஓகேங்களா? ஸோ லாபம் இன்ட்டு குறித்த விலை. குறித்த விலை என்ன, எட்நூற்றி நாற்பது, அவ்வளோதான். ஓகேங்களா? அடக்க விலை கேட்டாங்க அப்படின்னா மேலே தள்ளுபடி வரும். ஓகேங்களா? குறித்த விலை கேட்டாங்க அப்படின்னா மேலே லாபம் வரும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ நூறு மைனஸ் பத்து தொண்ணூறு, நூறு ப்ளஸ் இருபத்தாறு நூற்றி இருபத்தாறு இன்ட்டு எட்நூற்றி நாற்பது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஆறால் அடித்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று, இதை ஆறால் அடித்தா ஓர் ஆறு ஆறு, நாவாறு இருபத்தி நாலு ஜீரோ. ஓகேங்களா? இப்போ ஏழால் அடித்தோம் அப்படின்னா பாருங்கள், இது ரெண்டு ஜீரோ, இதை ஏழால் அடித்தா மூணு. ஓகேங்களா? மறுபடியும் இதை அடிக்கலாமா? அடித்தா முப்பதுன்னு கிடைக்கும். ஸோ முப்பது இன்ட்டு இருபது என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஆறுநூறுன்னு கிடைக்கும். அப்போ ஆறுநூறு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தள்ளுபடி கொடுத்தும் லாபம் கிடைக்குது அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா குறித்த விலை கொடுத்துருக்காங்களா அடக்க விலை கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ எது கொடுத்துட்டு எதை கேட்குறாங்கன்னு பாருங்க. குறித்த விலை கொடுத்துட்டு அடக்க விலை கேட்டாங்க அப்படின்னா அடக்க விலை ஈக்குவல் டு என்ன பண்ணிக்கணும், மேலே நூறுலேருந்து தள்ளுபடியை கழிச்சுட்டு டிவைடட் பைக்கு கீழே நூறு கூட லாபத்தை கூட்டிட்டு இன்ட்டு குறித்த விலை. ஓகேங்களா? இதுவே அடக்க விலை கொடுத்துட்டு குறித்த விலை கேட்டாங்க அப்படின்னா மேலே லாபம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஈஸியாக சம் போட்டுடலாம். பாருங்க, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு வானொலியின் குறித்த விலை ரூ நானூற்றி எண்பது. கடைக்காரர் அப்பொருளின் மீது பத்து சதவீதம் தள்ளுபடி அளித்தும் அவர் எட்டு சதவீதம் லாபம் பெறுகிறார். அவர் தள்ளுபடி அளிக்காமல் இருந்திருந்தால் அவருடைய லாபம் என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அடக்க விலை கேட்காம என்ன கேட்டிருக்காங்க? லாபம்னு கேட்டிருக்காங்க. ஆனால் லாபம் வேணும்னாலும் நம்ம என்னதான் பண்ணணும்? அடக்க விலை கண்டுபிடிச்சு தான் ஆகணும். ஏன்னா லாபமோ நட்டமோ நம்ம எதில் கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா அடக்க விலையில தான் கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அடக்க விலை தெரிஞ்சாதான் நம்மளால லாபம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அடக்க விலை எப்படி கண்டுபிடிக்கலாம்? தள்ளுபடி கொடுத்தும் லாபம் பெறுகிறார். ஸோ குறித்த விலை கொடுத்துட்டாங்க. எப்படி போடலாம் பாருங்க, தள்ளுபடி மேலே நூறுலேருந்து கழிங்க, தள்ளுபடி எவ்வளவு? பத்து. நூறு ப்ளஸ் லாபம் எட்டு இன்ட்டு குறித்த விலை நானூற்றி எண்பது. ஓகேங்களா? ஸோ என்ன ஆகும் பாருங்க, தொண்ணூறு டிவைடட் பை நூற்றி எட்டு இன்ட்டு நானூற்றி எண்பது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இதை நாலால் அடிக்கலாம். நாலால் அடித்தா ரெண்டாங்க எட்டு, மீதி ஏழு ஏ ஏழு நாங்க இருபத்தி எட்டு, ஒரு நாள் நாலு, ரெண்டாங்க எட்டு ஜீரோ. அப்போ மூணால் அடித்தோம் அப்படின்னா பாருங்கள், ஒன்பதால் அடிக்கலாம். இது பத்து, இது மூணு. ஸோ மூணால் அடித்தா இது நாற்பது. ஓகேங்களா? அப்போ பத்து இன்ட்டு நாற்பது நானூறு. ஓகேங்களா? ஸோ அடக்க விலை என்ன கிடைச்சிருச்சு? நானூறுன்னு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த இடத்துல எழுதிட்டு கேன்சல் பண்ணி போட்டால் ஆன்சர் ஈஸியாக கிடைச்சிரும் அடக்க விலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஸ்டின் பாருங்க, அவர் தள்ளுபடி அளிக்காமல் இருந்திருந்தால் அவருடைய லாபம் என்ன? ஓகேங்களா? ஸோ அடக்க விலை பார்த்தீங்க அப்படின்னா நானூறு, குறித்த விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது. ஸோ குறித்த விலை பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது. ஸோ குறித்த விலையில இருந்து தான் அவர் தள்ளுபடி கொடுத்துருப்பாரு. இங்கே என்ன கேட்குறாங்க? தள்ளுபடி அளிக்காமல் இருந்திருந்தால். அப்போ குறித்த விலையே அவங்க வந்து விற்பனை விலையாக வச்சிருந்தாங்க அப்படின்னா, ஓகேங்களா, வித்திருந்தாங்க அப்படின்னா நமக்கு லாபம் எவ்வளோ கிடைக்குன்னு பாருங்கள். ஸோ லாபம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? அடக்க விலையை விட விற்ற விலை அதிகமாக இருக்கணும். இங்கே நானூறு நானூற்றி எண்பது அதிகமாக இருக்கா? அப்போ விற்ற விலையில இருந்து அடக்க விலையை கழிச்சா நமக்கு லாபம் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ லாப சதவீதம் வேணும். ஓகேங்களா? இங்கே வந்து ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சதவீதத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ லாப சதவீதம் வேணும். ஸோ லாப சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? லாப அமௌண்ட் மேலே டிவைடட் பைக்கு கீழே அடக்க விலை நானூறு இன்ட்டு நூறு. ஸோ போட்டால் நமக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிடும். பாருங்கள், ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், நாலால் அடித்தா இருபது. அப்போ இருபது சதவீதம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடக்க விலையோ குறித்த விலையோ கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா இருக்கு இல்லையா, இதை சப்ஸ்டியூட் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, தள்ளுபடி ஒரு வேளை கொடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா லாபம் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ தள்ளுபடி பார்த்தீங்க அப்படின்னா குறித்த விலையில தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ குறித்த விலை ஃபுல்லாகவே விற்பனை விலையாக இருந்தது அப்படின்னா தள்ளுபடி இல்லைன்னு அர்த்தம். கரெக்டா? ஸோ தள்ளுபடி கொடுக்கலன்னா இந்த விலைக்கே தான் விற்றுருப்பார். நானூற்றி எண்பது ரூபா குறிச்சிருக்காரு அப்படின்னா நானூற்றி எண்பது ரூபாக்கே தான் விற்றுருப்பார். அப்போ விற்ற விலையும் குறித்த விலையும் ஈக்குவல் டு ஆயிரும் தள்ளுபடி இல்லை அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ விற்ற விலை வந்து அடக்க விலையை விட அதிகமாக இருந்ததுன்னா லாபம். ஸோ லாபம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த அமௌண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா டிக் அடிச்சிடலாம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்களா? இப்போ என்ன அர்த்தம்? லாப சதவீதம்னு அர்த்தம். ஸோ லாப சதவீதம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் டிக் அடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மதிப்பு கூட்டு வரியுடன் ஒரு சமையல் சாதனத்தின் விலை ரூ பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து. அதன் மதிப்பு கூட்டு வரி ஆறு சதவீதம் எனில் அதன் அடக்க விலை என்ன? ஸோ வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பு கூட்டு வரிக்கும் நம்ம ஃபார்முலா சொல்லியிருப்போம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அடக்க விலை ஈக்குவல் டு நூறு டிவைடட் பை நூறு ப்ளஸ் மதிப்பு கூட்டு வரி இன்ட்டு விற்ற விலை. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த கொஸ்டின்லேயும் அடக்க விலை தான் கேட்டிருக்காங்க. அதை அப்படியே வச்சுக்கோங்க. நூறு டிவைடட் பை நூறு ப்ளஸ் மதிப்பு கூட்டு வரி எவ்வளவு? ஆறு இன்ட்டு விற்ற விலை, அதோட விலை என்ன? பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி பத்து. ஓகேங்களா? அப்போ நூறு டிவைடட் பை நூற்றி ஆறு இன்ட்டு பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி பத்து. ஸோ இதை அடித்து போட்டால் ஆன்சர் ஈஸியாக கிடச்சிடும். பாருங்கள், ரெண்டால் அடித்தா என்ன கிடைக்கும்? அஞ்சு நா அஞ்சு மூணு. ஓகேங்களா? இதை ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா ஒன்பது எட்டு ஜீரோ அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தி மூணால் இந்த இதை அடிக்கணும் அப்படின்னா எத்தனை டைம் கிடைக்கும் அப்படின்னா பாருங்கள் நூற்றி எண்பத்தஞ்சு டைம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஐம்பத்தி மூணு நூற்றி எண்பத்தஞ்சு இன்ட்டு ஐம்பத்தி மூணு பெருக்குனா என்ன வருதுன்னு பாருங்கள். ஐமூ பாஞ்சு மீதி ஒன்று, எட்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மீதி ரெண்டு மூணு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு மீதி ரெண்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு மீதி நாலு அஞ்சு அஞ்சு நாலு ஒன்பது அஞ்சு பத்து மீதி ஒன்று எட்டு ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ கிடச்சிருச்சு. அப்போ நூற்றி எண்பத்தஞ்சு டைம் இதை அடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நூற்றி எண்பத்தஞ்சு இன்ட்டு நூறு என்ன வரும்? நூற்றி எண்பத்தஞ்சு அப்படியே எழுதி கடைசியாக ரெண்டு ஜீரோ சேர்த்திக்கணும். அப்போ பதினெட்டாயிரத்தி ஐநூறு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டலாம். இந்த ஃபார்முலா மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் போதும். ஸோ நூறு டிவைடட் பை நூறு ப்ளஸ் மதிப்பு கூட்டு வரி இன்ட்டு விற்ற விலை. ஓகேங்களா? இதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் அடிச்சு போடுறது கரெக்டாக போடுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு தொலைக்காட்சி பெட்டி பத்து சதவீதம் இருபது சதவீதம் ஆகிய தொடர் தள்ளுபடிகள் கொடுத்த பின் ரூ ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபதுக்கு விற்கப்படுகிறது எனில் இதன் குறித்த விலை என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு தொடர் தள்ளுபடிகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்ட் டூ வீடியோலேயே பார்த்துருப்போம். ஸோ ஓகேங்களா? ஸோ எயித்து புக் சம்மில் பார்த்துருப்போம். பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா சதவீத மாற்றம் யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா நிகரான தள்ளுபடி சதவீதம்னு கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து சதவீத மாற்றத்தில் யூஸ் பண்ணி அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி அப்படியே பர்சன்டேஜ் கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா நிகரான தள்ளுபடி சதவீதம் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் குறித்த விலை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை வச்சு குறித்த விலை கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல நிகரான தள்ளுபடி சதவீதம்னு கொடுத்தா இந்த சதவீத மாற்றம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி குறித்த விலையோ அடக்க விலையோ கேட்டாங்க அப்படின்னா இப்போ போடுற கான்செப்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர் தள்ளுபடி பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ். ஸோ வாங்கிய விலையை பார்த்தீங்கன்னா அப்படின்னா எப்பயுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க. தள்ளுபடி அப்படின்னா கழிக்கணும். ஸோ நூறு மைனஸ் பத்து தொண்ணூறு சதவீதம், நூறு மைனஸ் இருபது எண்பது சதவீதம். ஸோ தொண்ணூறு சதவீதம் கொடுத்து மறுபடியும் எண்பது சதவீதம் கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? அந்த குறித்த விலையில தான் தள்ளுபடி க கொடுப்பாங்க. கரெக்டாக? அப்போ தொண்ணூறு percentage of eighty percentage of குறித்த விலை. ஓகேங்களா? ஈக்குவல் டு என்ன கிடைக்குது? கொடுத்த பின் ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபதுக்கு விற்கிறாங்க. ஸோ இதெல்லாமே கொடுத்தா ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டினை தெளிவாக படிச்சுக்கோ. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? தொடர் தள்ளுபடி. அப்போ ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா இப்போ நூறுரூவா இருக்குது அப்படின்னா ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பத்து ரூபா குறைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ ஆகும்? தொண்ணூறுரூவான்னு ஆகும். மறுபடியும் இருபது ரூபா குறைக்கிறாங்க, என்ன ஆகும்? எழுபது ரூபான்னு ஆகும். அப்போ விற்ற விலை எழுபதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து நூறுரூவாய்க்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த விற்ற விலை ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது அப்படின்னா குறித்த விலை நமக்கு என்னன்னே தெரியாது. அந்த குறித்த விலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் போட்டால் தான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள் என்ன வரும்னு. தொண்ணூறு சதவீதத்தை தொண்ணூறு டிவைடட் பை நூறுன்னு போடலாம். எண்பது சதவீதத்தை எண்பது பை நூறுன்னு போடலாம். இன்ட்டு குறித்த விலை தான் நமக்கு தெரியாத, அதை அப்படியே வச்சுக்கலாம். ஈக்குவல் டு இது எல்லாமே அந்த குறித்த விலைக்கு போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்?
ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது கிடைக்கும். அதை தான் அவங்க விற்ற விலை. ஓகேங்களா? ஓகே, இப்போ நமக்கு குறித்த விலை மட்டும் வேணும். மீதியை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்கள், என்ன ஆகும்? அப்படியே தலைகீழாக போகும். கீழே இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழே. அப்போ நூறு டிவைடட் பை தொண்ணூறு இன்ட்டு நூறு டிவைடட் பை எண்பது. ஓகேங்களா? இப்போ அடிச்சு போட்டால் ஆன்சர் பாருங்கள், ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். ஓகேங்களா? ஸோ ஒன்பதால் அடித்தோம் அப்படின்னா எத்தனை டைம் கிடைக்கும் பாருங்கள், ஆறு ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? மீதி எத்தனை கிடைக்கும்? மூணுன்னு கிடைக்கும், முப்பத்தாறு. ஸோ நான் ஒம்பது முப்பத்தாறு ஜீரோ. ஸோ எட்டால் அடித்தோம் அப்படின்னா எண்பதுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எண்பது இன்ட்டு நூறு. ஸோ என்ன கிடைக்கும்? எட்டாயிரம்னு கிடைக்கும். ஸோ எட்டாயிரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருளுக்கான குறித்த விலை. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கொஸ்டினை தெளிவாக படிச்சுக்கோங்க, எந்த மாதிரி வந்தால் எந்த மாதிரி போடலாம் அப்படிங்கிறது சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ தொடர் தள்ளுபடிகள் கொடுத்துட்டு, ஓகேங்களா? ஸோ தொடர் தள்ளுபடி சதவீதம் கொடுத்துட்டு இதற்கு நிகரான தள்ளுபடி சதவீதம்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அந்த சதவீத மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை அந்த மாதிரி கொடுக்காம தொடர் தள்ளுபடி சதவீதம் கொடுத்துட்டு, ஓகேங்களா, என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா ஒன்று குறித்த விலை கேட்கலாம், இல்லைன்னா விற்ற விலை கேட்கலாம். ஓகேங்களா? எது கேட்குறாங்களோ இன்னொன்று அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ விற்ற விலை கேட்டாங்கன்னா குறித்த விலை கொடுத்துருப்பாங்க, குறித்த விலை கேட்டாங்கன்னா விற்ற விலை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்சன்டேஜ் இவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நூறுல இருந்து கழிச்சிட்டு யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் ஆன்சர் பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ தொ பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ்னா நூறுலேருந்து பத்தையும் நூறுலேருந்து இருபதையும் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? எந்த பர்சன்டேஜ் கொடுத்தாலும் சரி, தள்ளுபடியில் தொடர் தள்ளுபடியில் எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஃபஸ்ட்டு அதை நூறுலேருந்து கழிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன் அந்த நூறுலேருந்து கழிக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு நூறுரூவா பொருள் இருக்குது, அதுக்கு பத்து பர்சன்டேஜ் நான் வந்து தள்ளுபடி தரேன் அப்படின்னா, பத்து பர்சன்டேஜ் தரேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூறுரூவா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பத்து பர்சன்டேஜ் நூறுரூவா இருக்கு இல்லையா, நூற்றுக்கு பத்து பர்சன்டேஜ் போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பத்து ரூபா தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பத்து ரூபா கிடையாது, விற்கிற அமௌண்ட் பத்து ரூபா கிடையாது. அந்த பத்து ரூபாயை அந்த நூறுரூவாலேருந்து கழிச்சுட்டு தான் போடுறோம். அதாவது தொண்ணூறு சதவீதம் போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், தொண்ணூறுரூவா. ஓகேங்களா? ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம், அந்த பத்து சதவீதத்தை நூறுலேருந்து கழிச்சிட்டு போகிறோம். அந்த பத்து சதவீதத்தை அப்படியே போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பத்து பர்சன்டேஜ்க்கான அமௌண்ட் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? நமக்கு தள்ளுபடி போக மீதி அமௌண்ட்டு தான் வேணும். ஏன்னா மீதி அமௌண்ட்டை தான் நம்ம விற்க போகிறோம். கரெக்டாக? ஸோ தள்ளுபடி அமௌண்ட்டை நம்ம விற்க போகிறது கிடையாது, தள்ளுபடி போக மீதி அமௌண்ட்டை தான் விற்க போகிறோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பர்சன்டேஜை நூறுலேருந்து கழிச்சிட்டு எழுதுறோம். ஓகேங்களா? இதை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ எக்ஸாம்பிள் நான் சொன்னதே தான். இப்போ நூறுரூவா இருக்குன்னா அதுக்கு பத்து சதவீதம் போட்டோன்னா நமக்கு பத்து ரூபா தான் கிடைக்கும். ஆனால் இந்த பத்து ரூபா அப்படிங்கிறது தள்ளுபடி அமௌண்ட். ஓகேங்களா? நம்ம தள்ளுபடி அமௌண்ட்டை நோட் பண்ண போகிறது கிடையாது. தள்ளுபடி அமௌண்ட் போக மீதி அமௌண்ட் என்னவோ அதை தான் விற்க போகிறோம். ஓகேங்களா? அந்த விற்க போகிற அமௌண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நூறுலேருந்து கழிச்சிட்டு மீதியை எழுதுகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த இடத்துல நம்ம நூறுலேருந்து கழிக்கிறோம். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு விரலியின் குறித்த விலை ரூ முந்நூறு, அதற்கு இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி அளிக்கப்பட்டது. மேலும் குறிப்பிட்ட அளவு தள்ளுபடி அளிக்கப்பட்டு அந்த விரலியானது ரூ இருநூத்தி பதினாறுக்கு விற்கப்பட்டது எனில் இரண்டாவதாக அளித்த தள்ளுபடி எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ விரலி அப்படின்னா பென்டிரைவ்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ பென்டிரைவோட குறித்த விலை பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுரூவா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி தர்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் தள்ளுபடி தந்ததுக்கு அப்புறம் எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி பதினாறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்படின்னா ரெண்டாவதாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பர்சன்டேஜ் தள்ளுபடி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட அதே கான்செப்ட் தான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த ரெண்டாவதாக கொடுத்த தள்ளுபடியை எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு சேம் அதே கான்செப்டில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தொடர் தள்ளுபடி அப்படின்னாலே நான் என்ன சொன்னேன், அந்த தள்ளுபடியை நூறுலேருந்து கழிச்சுக்கணும்னு சொன்னேன். ஸோ நூறுலேருந்து ஃபஸ்ட்டு என்ன இருபது சதவீதத்தை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு எண்பது சதவீதம்னு கிடைக்கும். ரெண்டாவது நமக்கு தெரியாத, அதனால நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ விற்ற விலை ஈக்குவல் டு எதுக்கு ஈக்குவல், எண்பது பர்சன்டேஜ் ஆஃப், ஓகேங்களா, எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் குறித்த விலை. ஸோ விற்ற விலை அவங்களே கொடுத்துட்டாங்க இரநூத்தி பதினாறு ஈக்குவல் டு எண்பது சதவீதத்தை எண்பது பை நூறுன்னு எழுதலாம், எக்ஸை எக்ஸ் பை நூறுன்னு எழுதலாம். ஓகேங்களா? இன்ட்டு குறித்த விலையை அவங்களே கொடுத்துட்டாங்க முந்நூறு. ஓகேங்களா? ஸோ நமக்கு எக்ஸ் மட்டும் வேணும். ஸோ இந்த போர்ஷனை மட்டும் வச்சுக்கலாம், மீதி எல்லாம் ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க. பாருங்க, இரநூத்தி பதினாறு இன்ட்டு இந்த இடத்துல டிவைடட் பைல இருக்கிறது மேலே வந்துடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும். ஸோ எண்பது இந்த இடத்துல முந்நூறு டிவைடட் பைல வந்துடும். ஓகேங்களா? இந்த சைடு வரும்போது டிவைடட் பைல வந்துடும். ஈக்குவல் டு எக்ஸ் பை நூறு. ஓகேங்களா? இப்போ அடிக்க முடிஞ்சால் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் போட்டுக்கலாம். பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். மூணால் அடித்தோம் அப்படின்னா இது எத்தனை டைம் வரும், ஏழு ரெண்டு. எட்டால் அடித்தோம் அப்படின்னா ஒன்பதுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்பது பை பத்து மட்டும் இந்த சைடு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நூறு இருக்கா, ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் டிவைடட் பைல இருக்கிறது மல்டிப்ளைல போகும், ஈக்குவல் டு எக்ஸ். ஓகேங்களா? ஸோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அப்போ தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸுன்னு கிடைக்கிது. ஓகேங்களா? ஆனால் இந்த இதுதான் ஆன்சரா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நம்ம இந்த இடத்துல போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அதை நூறுலேருந்து கழிச்சிட்டு போடுவோம். ஓகேங்களா? சேம் அதே மாதிரி இதை என்ன பண்ணிக்கணும், நூறுலேருந்து கழிச்சிங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், பத்து சதவீதம்னு கிடைக்கும். அப்போ அந்த பத்து சதவீதம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? கிடைக்கிறத அப்படியே நம்ம போடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம நூறுலேருந்து கழிச்சிட்டு தான் போடுறோம். இந்த இடத்துல நூறுலேருந்து கழிச்சிட்டு போடணும்னா என்ன பண்ணியிருக்கணும், நம்ம நூறு மைனஸ் எக்ஸ்ன்னு வச்சு போட்டிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஆன்சரே கிடச்சிருக்கும். நம்ம வெறும் எக்ஸ்ன்னு வச்சு போட்டிருக்கிறதால கடைசியாக கிடைக்கிற ஆன்சரை நூறுலேருந்து கழிச்சிட்டு ஆன்சர் எழுதணும். ஓகேங்களா? உங்களுக்கு அது மறந்து போகும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல நூறு மைனஸ் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ என்ன ஆகும், நூறு மைனஸ் எக்ஸ். அப்போது இந்த இடம் என்ன ஆகும், நூறு மைனஸ் எக்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் கடைசியாக, தொண்ணூறு ஈக்குவல் டு நூறு மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். எக்ஸ் இந்த சைடு கொண்டு போயிடுங்க, தொண்ணூறை இந்த சைடு கொண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன கிடைக்கும் நமக்கு, ஸ்ட்ரைட்டாகவே எக்ஸோட வேல்யூ பத்துன்னு கிடைச்சிரும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இடம் தொண்ணூறு வந்ததுக்கப்புறம் மைனஸ் பண்ணுறதுக்கு மறக்குது அப்படின்னா மட்டும் இந்த இடத்துல நூறு மைனஸ் எக்ஸ்ன்னு எடுத்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு குளிர்சாதன பெட்டியின் மீது தொடர் தள்ளுபடிகள் முறையே பதினஞ்சு சதவீதம், பத்து சதவீதம், அஞ்சு சதவீதம் அளிக்கப்பட்ட பின் எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்றுக்கு விற்பனை செய்யப்படுகிறது எனில் அப்பொருளின் குறித்த விலை என்ன? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது ரெண்டு தொடர் தள்ளுபடிகள், இது வந்து மூன்று தொடர் தள்ளுபடிகள். எந்த மாதிரி இருந்தாலும் சேம் அதே கான்செப்ட் தான். பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன பண்ணிக்கணும், நூறுல இருந்து அது எல்லாத்தையும் கழிச்சு எழுதிக்கணும். பாருங்க, பதினஞ்சை கழிச்சு அப்படின்னா எண்பத்தஞ்சு சதவீதம், நூறுல இருந்து பத்தை கழிச்சு அப்படின்னா தொண்ணூறு சதவீதம், நூறுல இருந்து அஞ்சை கழிச்சு அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம். ஸோ இந்த சதவீதத்தை தான் நம்ம சம்முக்கு எடுத்துக்கணும். ஓகேங்களா? So eighty five percentage of ninety percentage of ninety five percentage of குறித்த விலை ஈக்குவல் டு என்ன, விற்ற விலை. ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன ஆகும், எண்பத்தஞ்சு சதவீதத்தை எண்பத்தஞ்சு பை நூறுன்னு எழுதலாம், தொண்ணூறு சதவீதத்தை தொண்ணூறு பை நூறுன்னு எழுதலாம், தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை தொண்ணூத்தஞ்சு பை நூறுன்னு எழுதலாம். இன்ட்டு குறித்த விலை தெரியாத அதை அப்படியே வச்சுக்கலாம். விற்ற விலை அவங்களே கொடுத்துட்டாங்க எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிக்கணும், குறித்த விலையை இந்த சைடு வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணணும். அப்போ குறித்த விலை ஈக்குவல் டு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்று இன்ட்டு இந்த இடத்துல டிவைடட் பையில் இருக்கிறதெல்லாம் மேலே போயிடும், மேலே இருக்கிறதெல்லாம் கீழே வந்துடும். பாருங்கள், நூறு இன்ட்டு நூறு இன்ட்டு நூறு டிவைடட் பை எண்பத்தஞ்சு இன்ட்டு தொண்ணூறு இன்ட்டு தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஆன்சர் ஈஸியாக கிடச்சிடும். பாருங்கள், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓகேங்களா? ஸோ இதை என்ன பண்ணலாம், அஞ்சால் அடிச்சோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, மீதி மூணு, முப்பத்தஞ்சுன்னு கிடைக்குமா? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஸோ இதை அஞ்சால் அடித்தோம் அப்படின்னா எத்தனை டைம் கிடைக்கும்? ரெண்டு ஜீரோ. ஓகேங்களா? இதை அஞ்சால் அடித்தோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? இதை அஞ்சால் அடித்தா நாலு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதால் அடிக்கலாமான்னு பாருங்கள். ஒன்பதால் அடித்தோம் அப்படின்னா எத்தனை டைம் வரும்? ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, மீதி ஆறு அறுபத்தி ரெண்டு, ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு, மீதி எட்டு, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. ஓகேங்களா? இப்போ நம்ம பதம் பத்தொம்போதால் அடித்தோம் அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோரு டைம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஐம்பத்தொன்று இன்ட்டு பத்தொம்போது ஒன்பது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஒன்று அஞ்சு. ஸோ ஒன்பது ஆறு ஒன்பது கிடைச்சிருச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை பதினேழால் அடித்தா மூணு டைம் கிடைக்கும். மீதி என்ன இருக்குன்னு பாருங்கள், மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு பத்து இன்ட்டு நூறு, இது மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பெருக்குனா என்ன வரும்னு பாருங்கள், முன்னாங்கு பன்னெண்டு. ஓகேங்களா? ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ, அப்போ மொத்தம் மூணு ஜீரோ. அப்போ பன்னெண்டாயிரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தொடர் தள்ளுபடிகள் ரெண்டு கொடுத்தாலும் சரி மூணு கொடுத்தாலும் சரி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இந்த கான்செப்டை தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அது நாலு அஞ்சு எப்படி போனாலும் சரி நம்ம இந்த கான்செப்ட் தான் எடுத்துக்கணும். எடுத்த உடனே என்ன பண்ணிக்கணும், அந்த பர்சன்டேஜ் எல்லாமே நூறுலேருந்து கழிச்சிட்டு எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ தள்ளுபடி அப்படிங்கிறதால நூறுலேருந்து கழிச்சிட்டு எழுதிட்டு அது எல்லாத்தையுமே பெருக்கல் குறி போட்டு குறித்த விலை கூட பெருக்கிக்கணும். ஈக்குவல் டு விற்ற விலை கிடைக்கும். ஸோ இதை போட்டிங்க அப்படின்னா கேன்சல் பண்ணது கேன்சல் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா குறித்த விலை கிடைக்கும். ஸோ குறித்த விலை வேணும்னா குறித்த விலையை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த சைடு வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிடுங்க. விற்ற விலை வேணும் அப்படின்னா இருக்கிறத அப்படியே கேன்சல் பண்ணி ஆன்சர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு பொருளின் மீது அளிக்கப்பட்ட தொடர் தள்ளுபடிகள் முறையே இருபது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சு சதவீதம், பத்து சதவீதம் எனில் அப்பொருளின் மீது அளிக்கப்பட்ட உண்மையான தள்ளுபடி அல்லது ஒற்றை தள்ளுபடி எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தள்ளுபடிகள் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன கேட்டிருப்பாங்க, குறித்த விலை இல்லைன்னா விற்ற விலை கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா பர்சன்டேஜே கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் கேட்டிருக்கும் போது நம்ம இதுக்கு முன்னாடி வேற கான்செப்ட் யூஸ் பண்ணோம். ஆனால் இந்த இடத்துல நிகரான உண்மையான தள்ளுபடி அப்படி இல்லைன்னா ஒற்றை தள்ளுபடி இந்த மாதிரி தள்ளுபடியே கேட்டிருந்தாங்க அப்படின்னா என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா சதவீத மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த கான்செப்ட் தான் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ பார்ட் டூலேயே நம்ம ஒரு சம் போட்டிருப்போம். ஓகேங்களா? அந்த சம் எப்படி இருக்கும் அப்படின்னா தொடர் தள்ளுபடிகள் ரெண்டு தள்ளுபடிகள் கொடுத்ததுக்கு அப்புறம் போட்டிருப்பாங்க. அதை நம்ம எப்படி எடுத்திருப்போம், minus x minus y plus x minus x into minus y divided by நூறுன்னு எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஸோ தள்ளுபடி அப்படிங்கிறதால நம்ம மைனஸில் எடுத்திருப்போம். So minus first percentage minus second percentage plus போட்டு அது ரெண்டையும் அப்படியே பெருக்கி டிவைடட் பைக்கு பதிலாக டிவைடட் பைக்கு கீழே நூறுன்னு போட்டு இதை சதவீதம்னு போட்டிருப்போம். நிகரான தள்ளுபடி சதவீதம்னு போட்டிருப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி கொஸ்டின் தான், ஆனால் மூணு தள்ளுபடிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், தள்ளுபடி அப்படின்னாலே மைனஸ் தான். ஃபர்ஸ்ட் பர்சன்டேஜ் என்ன, இருபது, செகண்ட் இருபத்தஞ்சு, தேர்டு பத்து. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணிக்கணும், ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் கண்டுபிடிச்சிட்டு ஓகேங்களா வர்ற ஆன்சரை இது கூட வச்சு போடணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெண்டு தான் நம்மளால் போட முடியும். அதுக்காக என்ன பண்ணிக்கணும், ஃபஸ்ட்டு ரெண்டை கண்டுபிடிச்சி ஒரு ஆன்சர் வரும் இல்லையா, அதையும் இதையும் சேர்த்து மறுபடியும் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? போடலாமா பாருங்கள். மைனஸ் இருபது மைனஸ் இருபத்தஞ்சு ப்ளஸ் இது ரெண்டையும் அப்படியே பெருக்கணும். அப்போ மைனஸ் இருபது மைனஸ் இருபத்தஞ்சு டிவைடட் பை நூறு ஹோலா பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆகும், மைனஸ் நாற்பத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இருபத்தஞ்சால் அடித்தோம் அப்படின்னா இது நாலு டைம் கிடைக்கும், நாலால் அடித்தா இது அஞ்சு டைம் கிடைக்கும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸுன்னு ஆயிரும். இந்த இடத்துல ப்ளஸ் அஞ்சு மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன வரும், மைனஸ் நாற்பது சதவீதம்னு வரும். ஸோ மைனஸ் வர்றதால இதுவும் தள்ளுபடி தான். ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்குது நமக்கு, நாற்பதுன்னு கிடைக்குது. அந்த நாற்பதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மைனஸ் நாற்பது தான் இல்லையா? ஸோ மைனஸ் நாற்பது என்ன பண்ணணும், மைனஸ் பத்து கூட ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா இது ஒன்று தான் இருக்கு இல்லையா? இது ரெண்டுக்கும் நிகரான தள்ளுபடி கண்டுபிடிச்சாச்சு. அதை வச்சு மூணாவதாக இருக்க தள்ளுபடி கூட சேர்த்து போட்டு மறுபடியும் நம்ம ஒற்றை தள்ளுபடி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் போட்டோம் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். சேம் அதே கான்செப்ட் தான். மைனஸ் நாற்பது மைனஸ் பத்து ப்ளஸ் அதை ரெண்டையும் அப்படியே தூக்கி மேலே பெருக்கிக்கோங்க, டிவைடட் பைக்கு கீழே நூறு ஹோலா பர்சன்டேஜ். அவ்வளோதான். இதை கண்டுபிடிச்சா உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். பாருங்கள், மைனஸ் ஐம்பது ப்ளஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸுன்னு ஆயிரும். ஜீரோக்கு ஜீரோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், நாலு மட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ ஐம்பதுலேருந்து நாலு போச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும், மைனஸ் நாற்பத்தாறு சதவீதம்னு கிடைக்கும். இந்த நா மைனஸ் அப்படிங்கிறது தள்ளுபடியை மென்ஷன் பண்ணும். அப்போ நாற்பத்தாறு பர்சன்டேஜ் தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மூணு தள்ளுபடின்னு கிடையாது, நாலு அஞ்சு ஆறுன்னு எந்த மாதிரி தொடர் தள்ளுபடி கொடுத்தாலும் சரி, நிகரான தள்ளுபடி, ஒற்றை தள்ளுபடி, உண்மையான தள்ளுபடி இது எல்லாமே கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கணும், ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு எடுத்து சால்வ் பண்ணி வர்ற ஆன்சர் கூட அடுத்த ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஒருவேளை இதுக்கப்புறம் ஒன்று இருந்ததுன்னா என்ன பண்ணணும், இது ரெண்டுக்கும் கண்டுபிடிச்ச ஆன்சரை அது கூட ஜாயின் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ நிகரான தள்ளுபடி, உண்மையான தள்ளுபடி, ஒற்றை தள்ளுபடி அப்படின்னா நீங்கள் எந்த கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா சதவீத மாற்றம் கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதை தவிர இந்த மாதிரி தொடர் தள்ளுபடிகள் கொடுத்துட்டு குறித்த விலையோ விற்ற விலையோ கேட்டாங்க, இல்லைன்னா பர்சன்டேஜே கேட்டாங்க அப்படின்னா நம்ம எந்த கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கணும், இதுக்கு முன்னாடி போட்ட சம் கான்செப்ட் இருக்கு இல்லையா, நூறுலேருந்து ஒவ்வொரு பர்சன்டேஜையும் கழிச்சதுக்கு அப்புறம் எல்லா பர்சன்டேஜையும் பெருக்கி அந்த குறித்த விலை கூட பெருக்கணும் அப்படின்னா ஈக்குவல் டு விற்ற விலை. ஸோ இந்த கான்செப்டை மற்ற எந்த மாதிரி கேட்டாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி கேட்டால் எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க, தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிக்கடி போட்டு பாருங்கள், அப்போ தான் மறக்காமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சம்மோட பார்த்தீங்க அப்படின்னா PROFIT AND LOSS மாடல் ஃபுல்லாகவே முடியுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் சம்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா PROFIT AND LOSSல, அந்த மாதிரி சம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Mathsங்கிற channel subscribe பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.